வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ ஆடி மாதம் நாலாவது வெள்ளி எதுவுமா நம்ம இன்னைக்கு மேலச்சேரி பச்சைம்மா கோயிலுக்கு தான் நம்ம போயிருக்கோம். இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, மேல்மலையனூர்லேருந்து நீங்கள் ரைட்டில் கட் பண்ணீங்கன்னா செஞ்சிக்கு ஷார்ட்கட் வரும். அது வழியாகவே நீங்கள் போனீங்கன்னா மேலச்சேரியிலேருந்து நீங்கள் ரைட்டில் கட் பண்ணணும். ரைட்டில் கட் பண்ணால் 4 கிலோமீட்டருக்குள்ளே இந்த காட்டுக்குள்ளே இந்த த்ரில்லான பச்சைம்மா கோயில் அமைந்திருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் போகும்போது ஸோ கேர்ஃபுல்லாக போகணும். நீங்கள் காட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மான் பார்க்கலாம், அப்புறமா வந்து குரங்கு, இந்த மயில், அதெல்லாம் எப்பயாச்சும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ குரங்கு வந்து எக்கச்சக்கமாக நிறைய இருக்கும். நீங்கள் செஞ்சி வழியாக வந்தீங்கன்னா செஞ்சியிலேருந்து செஞ்சி ஜங்ஷன்லேருந்து செஞ்சி கோட்டையை தாண்டினீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணீங்கன்னா ரைட்டில் போர்டு போட்டிருக்கும், பச்சையம்மன் ஆலயத்திற்கு செல்லும் வழி. அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த வழியாகவும் சிறுவாடி காட்டுக்குள்ள நீங்கள் ஒரு 4 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் என் குலதெய்வம். ஸோ வருஷம் வருஷம் நான் வருவேன். நான் வருஷத்துக்கு 2-3 டைம்ஸ் கூட வருவேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வெளியே வந்தேன். ஆனால் அன்றைக்கி நான் ஃபோன் கொண்டு போகல. இன்றைக்கி என் பங்காளி கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னான். அதனால் அவன் ஃபேமிலி கூட என் பையனை கூப்பிட்டு அன்றைக்கி கிளம்பி வந்துட்டேன். கோயில் ஆனால் ரொம்ப கூட்டம் இல்லை, கூட்டம் எல்லாமே நார்மலாக தான் இருந்தது. ஸோ கடைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஓரளவுக்கு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு ஃப்ரீயாக போகிற மாதிரி ஜாலியாக இருந்தது. உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டம், இந்த விழுப்புரம் மாவட்டம், வேலூர், இந்த கள்ளக்குறிச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pachaiamman kovil வந்து அவங்க குலதெய்வமாக எல்லாருக்குமே இருக்கும். நிறைய பச்சையம்மன் இருக்குது, இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடத்துல pachaiamman kovil இருக்குது. ஸோ நம்ம இப்போ கோயில் உள்ளே போக போகிறோம். நீங்கள் இந்த கடைங்க இது எல்லாமே பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வளையல் கடை பாருங்க, அவர் எவ்வளோ வளையல் வச்சிருக்காரு. இங்கே அடிக்கடிக்கு மழை பெய்யறதால இடமும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு மழை இல்லை, லேசான மழையால தரெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. இல்லைன்னா சேரும் சகதியுமா கொஞ்சம் எல்லா இடமும் கொஞ்சம் பார்க்கவே தண்ணியா இருந்திருக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்காது. ஸோ இந்த கோவிலில் வந்து கிடா வெட்டுறது, கோழி அறுக்கிறது, என்ன வேண்டுதல் நிறைவேற்றுறது, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். நீங்கள் கூட ஒரு முறை வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு போங்க. உங்களுக்கு அந்த நாளே ஒரு நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். இங்கே 2 போர் இருக்கு. இந்த போர் நீங்கள் தண்ணி அடிச்சுக்கலாம், பொங்கல் வச்சுக்கலாம். அந்த சைடில் அண்ணாண்ட பக்கம் வந்து கடா வெட்டுவாங்க, கோயிலெல்லாம் அறுப்பாங்க. மொட்டை அடிக்கிறவங்க இந்த சைடில் வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்கேயே காது குத்துறது, அன்னதானம் நடக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். ஓசி சோறு கூட இங்கே நிறைய கிடைக்கும். ஆனால் அன்னைக்கு நாம வந்த நேரம் யாரும் அன்னதானம் அவ்வளோவா போடலை. அவங்கவுங்க கேங்கோட, ஃபேமிலியோட, சொந்தக்காரங்களோட வந்து ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதான் கோயில் உள்ள போகிற என்ட்ரன்ஸு. நம்ம இன்னும் கோயிலுக்குள்ளே போகல. வீடியோ வந்து என் பங்காளி தான் எடுத்துட்டு இருக்கான். ஏன்னா எனக்கு காலில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு, நம்மளால வீடியோ அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. ஸோ இதான் அந்த பச்சையம்மனை காக்கிற 7 முனீஸ்வரர்கள். இந்த முனீஸ்வரர்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப த்ரில்லாக இருக்கும்.
நீங்கள் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஒரு செம்ம வைபாக இருக்கும், ரொம்பவும் ஜாலியாகவும் இருக்கும். இந்த சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த வெள்ளிக்கிழமை லீவெல்லாம் விட மாட்டாங்க. அன்னைக்கு தான் எங்கள் அப்பா கோயிலுக்கு கிளம்புவாங்க. ஸோ நான் லீவெல்லாம் போட்டு அடம் பிடிச்சி அதுங்கெல்லாம் கோயிலுக்கு வருவேன். இங்கே வந்து கார்லாம் வாங்கி கொடுக்க சொல்லுவேன், பொம்மைலாம் வாங்கி கொடுக்க சொல்லுவேன். எங்கள் அப்பா நல்ல மூடில் இருந்தால் வாங்கி கொடுத்துருவாரு, நல்ல மூடில் இருந்தேன்னா வாங்கி தர மாட்டார். பிப்பிலிக்கா பிலாப்பி தான். சரி அப்படியே அப்புறம் டல்லாக இருந்தேன்னா அப்புறம் எங்கள் அம்மா வாங்கி கொடுப்பாங்க. சில வருஷம் வந்து கூப்பிட்டு போகாமே போயிடுவார். அப்பா போயிட்டு வரேன், வர சொல்ல உனக்கு குருவி ரொட்டியும் குச்சி மிட்டாயும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இது அங்கே இருக்கிற அந்த யானை பொம்மை, அந்த குதிரை பொம்மை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்ல பிரமிப்பாக இருக்கும். கோவிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனாக த்ரில்லாக இருக்கும். பட் இன்னும் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணலாம். ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை பெயிண்டிங்லாம் கூட அடிக்கலாம். பட் ஆனால் அவங்க பெயிண்டிங்லாம் அடிக்கலாம். அந்த கோயில் நிர்வாகம் வந்து இந்த முனீஸ்வரர்லாம் வந்து பார்க்க அப்படியே கொடூரமாக அப்படியே ஒரு த்ரில்லாக இருக்குல்ல. ஸோ நல்லா இருக்கு. இங்கே வந்து போங்க. கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வராமல் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் கன்ஃபார்மாக ஒரு முறை வந்து இந்த குலதெய்வனை வணங்கி பாருங்க. உங்களுடைய ஃபேமிலி எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்பவும் அருமையான ஒரு கோவில். இந்த குலதெய்வத்துக்கு எல்லாமே ஆனால் குடும்பத்தோடு தான் வருவாங்க. நாங்களும் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறப்ப, இந்த காலேஜ் டைம்ல, இந்த ஊர்ல இருக்கிற பசங்க, என் பங்காளிங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வருவானுங்க. ஸோ பொண்ணுங்களாம் கூட இங்கே நிறைய வரும். சைட் அடிக்கிறது, இந்த பொம்மை பிபிலாம் வாங்கி ஊதுறது, இந்த விசில்லாம் வாங்கி அடிக்கிறதுன்னு இந்த மாதிரி சண்டை போட்டுலாம் கூட நம்ம வீட்டுக்கு போயிருக்கோம். அது ஒரு காலம், அது ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு லைஃபாக இருந்தது. ஸோ இங்கே வெயிலுக்கு கரும்பு ஜூஸ் கடை எதுவும் குறை இல்லை, ஆனால் எல்லாமே நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த என் பங்காளி அவங்க மிஸ்ஸஸ் அவங்க ஒய்ஃப் இங்கே தான் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இருக்காங்க பத்தியா, இவங்க தான் எங்கள் பங்காளியோட ஒய்ஃப். என்ன பொங்கல் வைக்கிறாங்கன்னு தெரில, சக்கரை பொங்கல்னு நினைக்கிறேன். இவங்க பொங்கல் வச்சோடனே சாமியை போய் உள்ளே பார்த்துட்டு சிறப்பாக ஒரு தரிசனத்தை பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். பொங்கல் வச்சாச்சு, பூஜைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கியாச்சு. ஸோ வெளியே ஒரு அண்ணா ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்காரு கோயிலை வச்சுக்கிட்டு. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். பரவாயில்ல, அதிகமாக கூட்டம் இல்லை. அது நிற்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் என் பங்கு, அவன் தான் என் பங்காளி. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் இந்த சிவனை தான் நீங்கள் வணங்கணும். இந்த சிவனை நீங்கள் வணங்கிட்டு உங்கள் மனசில் இருக்கிற நிறைகள் குறைகள் எல்லாம் சொல்லிட்டு, உங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்கள் இது வழியாக தான் நீங்கள் உள்ளே போகணும். உள்ளே போனால் உங்களுக்கு பச்சையம்மன் சிறப்பாக காட்சி தருவா. இந்த பூசாரி கொஞ்சம் பில்டப் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஆனாலும் நம்ம எதனா வீடியோ எடுத்துக்க வேண்டியது தான் ஜாலியாக. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். பட் ஆனால் உள்ள கொஞ்சம் வேக்கடாக இருக்குது. இதோ நிற்கிறான் பார்த்தியா ஒரு குட்டி குஞ்சான், இந்த சைடில் தர்றான் பாருங்க. இங்கே தான் என் பையன். வெளில வந்து அந்த முனீஸ்வரனை சாமி கும்பிட்டு அப்புறம் தேங்காய்லாம் உடச்சிக்கிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு பார்த்துட்டு கிளம்பி பொறுமையாக வீட்டுக்கு வந்துட்டோம்.